ஏன் கேக்குறீங்க?
மச்சான், கேபிள் எடுத்து உள்ள போடுறான்.
உர்றா கடன் உர்றா.
ஏய், சன் டிவி கனெக்ஷன்லாம் வருதுடா.
ஏய் வந்தா தானே பார்க்க முடியும்.
சரி சொல்.
சன் டிவி கனெக்ஷன் வந்தா பரவாயில்ல, டிஸ்கவரி சேனல்லாம் வருதுடா.
அது கிடையாண்டா.
ஆ
அது ஏன் கேக்குறீங்க?
கேட்கலாம் துட்டு கொடுப்பாங்களா?
இல்லடா, எங்க வீட்டுல எங்க பருப்பா இருக்கிற பருப்பா.
யாரு பருப்பாவா?
ஆமாண்டா ஆமாண்டா, அவர் தான் செத்துட்டாரு.
சனினா பருப்பா இல்ல பெரியப்பாடா? ஆ உன் பெரியப்பா செத்துட்டாரா?
ஆமாண்டா.
சுத்தமா செத்துட்டாரு?
இல்லப்பா, ஓரமா செத்துட்டாரு.
இல்ல சொல்லாமையா செத்துட்டாருன்னு.
சொல்லிட்டு அவனா சாவனடா கம்யூனிட்டி.
உன் பெரியப்பா செலுத்து செத்துருக்கலாம்.
அவர் செத்தவனே எனக்கு ஒரு சந்தேகம்.
அவர் செத்துல உனக்கு சந்தேகம். என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம்? அவர் எரிக்கிறதா புதைக்கிறதாரு.
ஏண்டா நீ பிள்ளைங்க பையன் வீட்டுல இருக்கிற பெரியவங்களை கேட்கறது?
எரிச்சிட்டா ஒண்ணு இல்லைங்க, பொச்சிட்டா தான் சந்தேகம்.
ஆ என்ன சந்தேகம்?
அவர் பொச்ச இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதான்னு.
டேய், பில்லுன்னு இருந்தா மலைக்கு தாண்டா செய்யும்.
ஐயோ, அந்த இடத்துல புல்லு முளைக்கலாம் ஒண்ணு இல்லைங்க, அதே இடத்துல புல்லு முளைச்சிட்டா அங்கேயும் சந்தேகம்.
வேற என்ன? அதுலயும் சந்தேகம்.
முளைஞ்ச புல்ல மாடு மேயுமா மேயாதான்னு.
பில்லுன்னு இருந்தா மாடு மேயாதா?
அந்த புல்ல மாடு மேயலாம் ஒண்ணு இல்லைங்க, அதே புல்ல மாடு மேய்ஞ்சிட்டா அங்கேயும் சந்தேகம்.
ஆ அட சந்தேகத்துக்கு வந்தவனே,
புல்ல மேய்ஞ்ச மாடு பால் கறக்குமா கறக்காதான்னு.
புல்லு மேய்ஞ்ச மாடு பால் கறக்காதா?
ஐயோ, அந்த மாடு பால் கறக்கலாம் ஒண்ணு இல்லைங்க, அதே மாடு பால் கறந்துட்டா அங்கேயும் சந்தேகம்.
ஆ என்ன சந்தேகம்?
கறந்த பாலை மனுஷன் குடிப்பாங்களா குடிக்க மாட்டாங்க?
பால் நின்றா மனுஷன் குடிக்க தானே செய்வான். பால் இருக்கதா டீ போடுற போய்க்கிறாங்க.
அந்த பாலை மனுஷன் குடிக்கலாம் ஒண்ணு இல்லை, அதே பாலை மனுஷன் குடிச்சிட்டா அங்கேயும் சந்தேகம்.
ஆ என்ன சந்தேகம்?
பாலை குடிச்ச மனுஷன் உயிரோட இருப்பானா செத்துருவானான்னு.
என்னடா பாலை குடிச்சா கூட செத்துருவாங்க.
அவங்க உயிரோட நின்ட்டா ஒண்ணு இல்லைங்க, அவங்க செத்துட்டாதான் சந்தேகம்.
ஆ என்ன சந்தேகம்?
அவங்களுக்கு எரிக்கிறதா போதைக்கு
போடா போடா போயிச்சா போடா போடா. என்ன பிளேடு மாதிரி அறுத்துக்கிற?
எரிச்சிட்டா ஒண்ணு.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, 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 வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்க. இப்பதான் செலவடிக்கிறாரு, சுத்தி வச்சு தட்டுறாரு.
உங்களுக்கு வலிக்குதா வலிக்குதோ, எனக்கு வலிக்குதுடா பாவியா.
ஆமா, 100 ரூபாய் குத்திக்கினே அவர் பாட்டு போட்டு கும்பிட்டு இருக்கட்டும்.
என்னதான்
யார் அடி சொல்லியா?
அடி சொல்லி தான் குத்துறியாப்பா.
ஏய், அதுக்கு சொல்லி துட்டு கொடுக்குறாங்க பாரு.
சரியான பூனகா சொல்லியா?
யாரா?
நான் ஒரு மாதிரியான லூசு. நானு அம்மாத்த பாரு, கிட்டுக்கு வந்தா எங்க அட்டுக்கு ஆகாது. எங்க அப்பாவே 4 தர வச்சுக்கினா பாத்துக்கா. This is அம்மா கெவுருவடை.
ஒரு நேரம் போல இறங்க மாட்டான். கோவம் வந்துன்னா தூக்கி போட்டு நக்கிடுவான்.
ஆமா, அதுக்கு தான் கம்பெனிக்கு வந்துக்கிறேன்.
இல்லடா நறுக்கிடுவான் சொன்னா.
ஏய்,
கிட்டா கிட்டா ஊ கிட்டா ஊங்க.
என்ன பண்றான் பாரு அவன், என்ன பண்றான் பாரு.
உனக்கு குத்துனாங்களே, நான் அடிச்சுனா உன்ன எனக்கு குடுக்க மாதிரி அடிக்கிறா.
ரொம்ப என்ன அடிக்க போறியா? என்ன அடிக்க போறானா?
அடி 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 அடி.
அடிப்பறேன்னா ஆளு ஆள் வைக்கிறேன்னா. ஏங்க ஓ ஐயா,
ஏய், வரும் பொழுது நல்ல ஒரு சிறப்பான வார்த்தை வீசுறீர்கள்.
ஆமா
வரவேற்பு.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர் என்று ஆனா என்ன வரும்போது காட்சி?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர். ஏ மாடு சனிக்கு வருதுடா அப்பதான். ஏன் தப்பா நினைக்காத. வயித்துல டம்பு இருக்கிற வேலை வாங்கி வாங்கி வந்தது. அடிக்கிற வேகாட்டுல அப்பப்ப சூடு ஏறுது, அப்பப்ப இறங்குது. இறங்க சொல்ல வாங்க.
அடியில போதுங்க.
ஆமா ஆமா சொல்லுவாய்.
அப்படியா? சரி வரட்டும். யானை வரணும் பின்னே முன்னதாக வர வேண்டியவர்கள் ஏன் தாமதம்?
மணி ஓசை வர முன்னே. ஆமா. சிடபிள்யூ ஜேக்கிர் மெட்டல்சி ஐயாவுக்கு சாமான் எடுத்து போடுறான்.
என்னடா சொல்றான்? என்ன சாமானா?
உக்காத்துக்க, உக்காத்துக்குங்க. உக்காயாரு உக்காயாருப்பா.
ஏன் எங்க அக்காவை கூப்பிடுற?
உக்காளுக்கு சீமந்தம் பண்ணோம்.
சீமந்தம் பண்ணவா? சீமந்தம் பண்ணா புட்டு கொடுப்பாங்களா?
ஏய் சீமந்து கடா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தானே தருவாங்க.
அப்ப ஐயா உட்காந்துக்கிறாரு.
ஐயோ ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா ஐயா, பொண்டாட்டி உட்கார வச்சா ஐயா.
அப்ப ஐயா யாரா?
நேற்று மலையூர் பக்கமா தான் வண்டி போச்சு. அந்த மண்ணுல காலை வச்சாயா?
மாமா மாமா 10 ரூபாய் கொடு மாமா.
என்ன?
குடு, சுத்தி தானே போட்டேன்.
ஐயோ ஏன்டா
ஐயோ என்ன பேச்சுக்கிறான் கூட நாட்டம்.
டேய், உன்னை எவ்வளவு உயரமா பாக்குறாங்க, நீ அந்த இடத்துல போய் காலை வைக்கிறிய.
நல்லா இருக்கிற என்னையும் மாத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கீழ் வந்து போச்சு பாரு.
கொடு.
அது அப்ப அப்ப இப்படி போட்டா கீழ் விழும். கம்முனு போடு.
இது மாதிரி போட்ட என்ன?
ஏன் என்ன இது மாதிரி போட்டா ரெண்டு பக்கம் கீழ் விழாது.
எந்த பக்கம் அந்த பக்கம் பிடிச்சிக்கலாம்.
அது காரி துப்பட்டா. போடு.
காரி இது துப்பட்டா, அது காரி துப்பட்டா.
துப்பட்டா.
சரி சரி சரி.
சரி சொல்லு.
ஏன்டா நேரத்து கேக்குறேன்? ஏன்டா நேரத்து கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு? அது பதில் சொல்றதுக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? என்னங்க
என்ன பதில் சொல்ல போறேன்?
ஆமா, கேள்வி கேட்கறது சுலபம், பதில் சொல்றது தான் கஷ்டம். ஆமா
ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. ஒரு மணி நேரம் பஸ் அப்படி போல இப்படி போல, வண்டி பஞ்சா போச்சு, போன் வேலை செய்யல, தண்ணியில் விழுந்து போச்சு.
ஆமா,
எதுனா ஒன்று சொல்ல வேண்டிய சொல்ல வேண்டியதானே.
என்ன ஒரு காரணம் சொல்ல வேண்டியதானே? இன்னும் வர வர மனுஷாளுக்கு வர மாதிரி வருது கோவம்.
அவன் என்ன பார்த்தா எப்படி சொல்லுது?
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
தேடினேன் தேடினேன்.
பஸ் ஸ்டாண்டுக்கு போய் தேடு.
உங்க தேடினா போதா?
ஓட்ட எடுத்த ஸ்டாண்டில் தான் கிடைக்கும், இங்க கிடைக்காது.
அப்ப இங்க கிடைக்காதா? ஆ,
காலையில விநாயகமூர்த்தி பஸ்ஸில் தான் கிடைக்கும்.
அப்படியா?
ஏய்
எல்லாருக்கும் 20 ரூபா டிக்கெட் வாங்குறாங்களா, இவருக்கு 5 ரூபாய் வாங்கணுமா? இவரு என்ன பெரிய கலெக்டர் அவரு?
ஏன்னா அவர் ஏன்னா விட்ட குறை தொட்ட குறை பிடிக்கிறா இருப்பார்.
என்னங்க எல்லா கண்டக்டரும் சண்டைக்கு போறான் தாலியா?
அதனாலயா ஏன்னா அரை கட்டணம் கொடுத்துருக்காங்கல்ல, முழு கட்டணமா போனாலும்
ஆமா, ஏங்க அது கவர்மெண்ட் பஸ் தாங்க, தனியார் பஸ் நம்ம கேட்பாங்க.
நியாயம்தான்.
நான்
என்ன நியாயம் தான்?
தனியார் பதில் கேட்டு சண்டை போட்டு
இப்போ நான் கேட்கறது உனக்கு எப்படி தெரியும்? நீ இல்லையா என் கூட இல்லையா?
கண்டக்டர் என் ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு.
சரி சொல்லு.
அப்படியா?
ஐயா கேள்வி கேட்கறது சுலபம், பதில் சொல்லிட்டாங்க இஷ்டம்.
சரி.
அதனால இன்னைக்கு ஒரு மாறுதலா நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்லு பாப்போம். நோ நோ.
நீ கேள்வி கேட்கணும், நான் பதில் சொல்லணும்.
அப்பதான் பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு தெரியும்.
அவ்வளவு கஷ்டமா?
ஆமா.
சரி கேட்கணும்.
ஏய் ரெண்டு உட்காருங்க, ஆய் வரும், கம்முன்னு உட்காருங்க.
ஏய்
கால் அது மாதிரி ஆட்டாத உச்சா வரும்.
எப்படி நின்னாலும் குறை சொல்றாங்க.
கேள்வி கேட்கட்டுங்களா?
சொல்லு.
ஐயா நான் கேட்கிற கேள்வியில 29 மா வரணும்.
கேள்விதான்.
நல்லா தெரிஞ்சுக்க, 29 மா வரணும். பொருள் பதில் விளக்கம் மொத்தம் அதுலயே அடங்கி இருக்கணும்.
அது அடக்கம்.
சரிதானா? இப்ப மேடம் மேல வந்தா நீ யாரு?
நான் ராஜா, நான் காவலன், அண்ணன், தம்பி.
நான் யாரு? வீட்டுக்கு வந்தா நீ எனக்கு என்ன வேணும்? நான் உனக்கு தம்பி. அண்ணி நீ வீட்டுல இருக்கிற வச்சுக்கோ. ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பாடு சாப்பிட்டா எவ்வளவு அடிச்சு போட்டு சோறாக்குவேன்?
ஆங்க பொண்டாட்டிக்குனாடா கை அரிசிருந்தா போதும், படி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அப்படி உப்பு போட்டு கலக்க சாயங்காலம் வரைக்கும் ஒரு ஒரு கிளாஸ் குடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம். கை அரிசி, கை அரிசிக்கு காப்பிடி உப்பு.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் தண்ணி இருந்தாலும் கூப்பிடுறேன்.
கலக்கி கலக்கி குடிச்சுக்கோங்க.
வீட்டுல சாப்பிட்டா கை அரிசி, ஊருக்காரு போட்டா ஒரு பேசு.
அது வாசு தான்.
முதல்ல 5 இட்லி, அப்புறம் 2 தரம் சாப்பாடு. என்ன சாம்பார் ரசமே ஊத்திக்கல, அந்த பவள மாட்டுக்கிற கறி குழம்பே ஊத்து.
நம்பி சேர்ந்துட்டாங்களேடா. இந்திய பொருளாதார சட்ட பிரகாரம் சாப்பாடு வீணாக கூடாது.
ஆமா, வீணாக கூடாது. அதனால மொத்தத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்துடுறேன். அடிச்சு தள்ளி விடுங்க.
சரி சரி.
அவங்க போறது மனசுக்கு நம்ம சாப்பிட்டு வயிறு இருக்குது, விடுங்க. சரி, வீட்டுல ஒரு கையாச்சு ஒரு சோறாக்குனா அந்த சாப்பாடு ஆம்பியா மண்டாட்டி 2 பேருக்கு பத்துமா?
பத்துடா பத்துடா ஏய் பத்துடா பத்துடா
பத்துமா? ஏங்க பத்துமாங்க? ஏய் உங்க அம்மா தாலி இறக்க பத்துமாயா? பார்த்தா நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் உனக்கு.
கணக்குல கணக்குல பத்துமாங்க. கணக்குக்கு வா.
பத்துமா பத்து
கணக்குல
5 5 10மா? கேள்வி கேட்கும் போது பதில் மட்டும் தான் யோசிக்கணும், சாப்பாட்டை பத்தி யோசிக்க கூடாது.
பத்துமா. இப்படி வருதா கணக்கு?
அப்படின்னா பத்துமா?
பத்துமா. வந்துருச்சா கணக்கில் 10.
29 மாலை 10மா வந்துச்சா? இன்னும் எத்தனைமா வரணும்?
இன்னும் 19 மா வரணும்.
இன்னும் 19 மா வரணும். என் ஊர்ல ஒரு அம்மாட்ட மையா ஐயா.
வருத்தப்பட போறேன், கூட்டோட தாண்ட மாட்டேன்.
என்ன ஏன் ஏன் என்ன அடிக்கிறாங்க?
அவங்கள கூப்பிட்டாங்க, மேலே மேலேயே வந்து அடிப்பாங்க. அவங்களையும் அவங்க கூப்பிடுறான்.
வாத்தியார் வாரி சட்டமாகறாரு, அவர் போட்டு குமுறுனுவேன். இல்லைங்க, அது உக்காந்து அந்த கம்பெனி சுத்தான மாதிரி ஒரு பையங்க.
அந்த அளவுக்கு பையன்
ஐயோ, பையனா பொண்ணான்னு தெரியலையா? பையனா அது மாதிரி ஒரு குழந்தைங்க. அந்த குழந்தைக்கு தேனு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆசை.
சரி.
ஒரு தென்னை மரத்துல தேனு கட்டிக்குது. அந்த சின்ன குழந்தை தென்னை மரத்துக்கு நின்னுக்கின்னு அவங்க வயிற்றுல இருக்கிற தேனை பார்த்தா அந்த சின்ன குழந்தைக்கு அந்த தேனு எட்டுமா?
குழந்தைக்கு தேனி 8 மாடா?
எட்டுமா?
ஏ 8 மாடா?
எட்டுமாங்க.
எட்டாதுடா எட்டாதுடா.
நான் எண்ணெய் ஊத்தி கொளுத்து போறேன். இந்த அம்மா நேரம் தெரியல.
ஏய்
கணக்குல எட்டுமாங்க. பெரிய போன் போச்சு உங்ககிட்ட.
இந்த கேள்வி கேட்டா மனுஷன் செத்து போடுவான் உங்களுக்கு.
என்னடா
என்னண்ணா எட்டுமாங்க கணக்குல கணக்குல
ஏங்க 5 3 8மா?
8மா 8மா
கணக்குல
8மா வந்துச்சா? முதல்ல 10மா, அப்புறம் இது ஒரு 8மா.
வந்துருச்சா?
இன்னும் எத்தனைமா வரணும்?
இன்னும் 11 மா வரணும்.
இன்னும் 11 மா வரணும். இப்ப உங்க வீட்டு வந்து எலி இருக்குது, என் வீட்டு வந்து பூனை இருக்குது. உங்க வீட்டு எலியை பார்த்து எங்க வீட்டு பூனை 5மா
டேய் எலியை பார்த்து போன 5 மாடா?
சார்? 5மா சார்?
எலியை பார்த்து போன 5 மாடா?
யோ, எப்படிதான் மன்னர் 5மாங்க?
ஏய் அஞ்சாதுடா.
ஏங்க கணக்குல அஞ்சுமாங்க. ஏ ஏ ஏ ஏ அஞ்சாது அஞ்சாது.
5 மா 5 மா. அடட வந்துருச்சா கணக்கு?
அஞ்சுமா.
5மா இல்ல 5மா?
5 மா.
5மா வந்துச்சா?
சரி.
11 மால 5மா போனா இன்னும் எத்தனைமா வரணும்?
இன்னும் 6 மா.
இன்னும் 6மா வரணும். இப்போ உன் மொண்டாட்டி வந்து ஜவுடியா போடுகால நல்லா இருப்பேன், நாசமா புடியாடா. போர்ல வர வாந்தி பேசி உனக்கு வரலையே.
என்னத்துக்குடா?
ஆண்டவா
கம்மு தானே நின்று இருந்த கம்முன்னு
வாரி கடை
அடா பாவி.
ஊ ஓட்டிக்கிறாரு. நீ பொத்துட்டு வீ தானே அவரு மூச்சிக்கிறாரு.
அதிர்ச்சி
ஏய் அடா பாவி.
என்ன ஓ,
ஏய் அதுக்கு தான் வந்த மாட்டையும் கட்டுறதுல போன மாட்டையும் தேடுறது.
இப்பெல்லாம் அது மாதிரி விடக்கூடாது. சூட்டுக்கு சூடா எதையும் பண்ணிடணும்.
ஏண்டா நேரம் ஒத்து வந்த அப்படின்னு கேட்டதுனால தானே இந்த மாவரன் சபையில இந்த ராஜாவை பார்த்து பொண்டாட்டி செவடியான்ற நீ.
யார் சொல்லியா? ஓவா, நான் போய் சொன்னேன்னு சொல்லாதீங்க.
என்னடா
நீ எனக்கு அண்ணன், உன் மண்டாட்டி எனக்கு தான் வேணும்.
அண்ணி
அண்ணி போய் ஜவுரியா சொல்லுனா கதையில சொல்லிங்கிற கதையில
கதைக்கு கதைக்கு
கதைக்கு
கதைக்கு கதைக்கு உட்காருங்க, அதுக்குள்ள கோவப்படுறேன். இப்போ உன் மண்டாட்டி யாரு?
செவடியா
அவ அப்படியே ஒத்துக்கினாரா? Oh my God, same same puppy same. உன் மண்டாட்டி தேவடியாலா?
ஏய் அடா பாவி, எல்லாரும் சிரிக்கிறாங்கடா பாவி.
நம்ம சிரிக்க ஜென்ம எடுத்துட்டு சிரிச்சு போட்டு விடுவேன். என்ன உன் மண்டாட்டி யாரு?
சொல்லுமா இன்னொரு தேவடியா.
என்ன அவ்வளவு சல்லுன்னு ஆகி போச்சு.
எல்லாம் சிரிக்கிறாங்களாடா.
சரி விடு. ஏங்க கதையில உன் மண்டாட்டி தேவடியா?
சரி,
என் மண்டாட்டி பத்தினி.
காவல்காரன் பொண்டாட்டி பத்தினியா, ராஜா பொண்டாட்டி தேவடியா.
அது என்ன பண்றது? கதை அது பேர் வருது.
பிடிப்போம் பிடிப்போம்.
என்ன எப்படி?
ஏன் இப்படி இருந்தா என்ன? உன் பொண்டாட்டி தேவடியா, என் பொண்டாட்டி பத்தினி.
கதை வராது, கதை வராது, கதை வராதுப்பா.
ஏண்டா ஏன்?
கையா ஆத்து பாரு, கதை வராது. இப்ப ராமாயணம் ஹரிச்சந்திரன் ரெண்டு ஒன்னா நடத்த முடியுமா? தனி தனி தான் நடத்தணும். அது மாதிரி இந்த கதையில உன் மண்டாட்டி ஜவுடியால இருக்கணும், என் மண்டாட்டி பத்தினியா இருக்கணும். அப்பதான் கதை கோர்வையா வரும்.
ராமாயணம் ஹரிச்சந்திரா பத்தி சொல்லாத, பிடிச்சிக்குவாங்க. நாளைக்கு ஒரு நாளைக்கு ஆடுன்னு சொல்லுவாங்க, ராமாயணத்தை ஆடுன்னுவாங்க.
ஆமா ஆனா போது என்னப்பா ஆட முடியாத கிடக்குறா?
போற ஊருக்கு என்ன பண்ண?
இருக்குதுங்க. இப்ப உன் கதையில உன் மண்டாட்டி ஜவுடியா, என் மண்டாட்டி பத்தினி.
சரி.
இப்ப உன் மண்டாட்டி ஜவுடியா வந்து என் மண்டாட்டி பத்தினி பார்த்து ஜவுடியா அப்படின்னு சொன்னா என் மண்டாட்டி மனசு ஆறுமா?
ஆறாதுரா, ஆறாது, ஆறாதா,
ஆறுமா? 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 சரியான ஆளு. வா, எழுந்துங்க. வா ராஜா, வா.
குழந்தை வேலை
பயப்படாத, பயப்படாத, வா.
டேய்
இங்க பாரு. ஊசி.
கவுரு கட்டி தொங்க விட்டு.
ஏடா டேய், அருவுக்கு தட்டியடா.
நான் என்னத்துடா?
யாரா அவரு?
என்ன அதுக்காக லூசு மாதிரி பேசின்னு இருப்பாரா?
நம்ம சாமான் தானே அவரு? என்ன அவரு தானே? யார் லூஸ் மாதிரி பேசுறாரு?
என்னமோ ஆராதார.
மாசம் கை நீட்டி சம்பளம் வாங்குற, கொஞ்சமாவது அருவுக்கு தான் உங்க.
ஏய் அவர்தான்
கொஞ்ச நேரத்துல டாப்பு கைட்டியாடா. ஒரு மன்னராவே நடிக்கிறா நீ. அவங்க மன்னரா அறுக்கட்டுமே, நீ போடுங்க.
டேய், எனக்கு என்ன பராசக்தி சிவாஜி
ஐயா ஐயா, என்ன ரொம்ப அல்ப சாவகாசம் உங்ககிட்ட.
யாரு?
ஒரு நாட்டு மன்னர் தானே, ஒரு குள்ளா வாங்கிறதுக்கு வக்கு இருக்காதே. எங்க குள்ளா ஏத்து போட்டுக்கினே, நாங்க ஏத்து நான் தான் போடுங்கண்ணா.
போடு, சரியா போட்டுக்கிறியா?
இந்த புறா
ஐயோ, யாரோ முன்ன தட்டி கட்டுக்கிறாங்க.
திருப்பி போடுங்க.
போடுங்க போடுங்க, போட வேண்டிய போடதாங்க செய்யும். கணக்குல 6மா வந்துச்சா? முதல்ல 10மா, அப்புறம் 8மா, இது ஒரு 5மா, இப்போ ஒரு 6மா, ஆக முக்கியத்துல 29மா வந்தா. இப்ப தெரிஞ்சா பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டங்க.
வந்துருச்சா?
இதுக்கு மேல எந்த காவல்காரன் வந்தாலும் ஏன்டா நேரம் கேட்க கூடாது.
ஆமாண்டா.
This is Oma insurance.
Aha, ஏய்
விடு.
Silent silent silent.
யாருங்க கூச்சல் போட்டுக்கிறாங்க? கைலாச்சு
ஒரு ஒரு ஊர்ல சைலன்ஸ் போட முடியும். எவ்வளவு அமைதியாக்குறாங்க சைலன்ஸா?
ஆமாங்க.
உன்னை தனியாக கேட்கணுமா?
என்னங்க
நீ என்ன
போடு மச்சான்,
அது ஏன் கேக்குறீங்க?
ஏடா
கேபிள் எடுத்து உள்ள போடுறா.
உர்றா கடன் உர்றா.
ஏய், சயின்டிபிக் கனெக்ஷன்லாம் வருதுடா.
ஏய் வந்தா தானே பார்க்க முடியும்.
சரி சொல்.
சன் டிவி கனெக்ஷன் வந்தா பரவாயில்ல, டிஸ்கவரி சேனல்லாம் வருதுடா.
அது கிடையாண்டா. அது ஏன் கேக்குறீங்க?
கேட்கலாம் துட்டு கொடுப்பாங்களா?
இல்லடா, எங்க வீட்டுல எங்க பருப்பா இருக்கிற பருப்பா.
யாரு பருப்பாவா?
ஆமாண்டா ஆமாண்டா, அவர் தான் செத்துட்டாரு.
சனினா பருப்பா இல்ல பெரியப்பாடா? உன் பெரியப்பா செத்துட்டாரா?
ஆமாண்டா.
சுத்தமா செத்துட்டாரு?
இல்லப்பா, ஓரமா செத்துட்டாரு.
இல்ல சொல்லாமையா செத்துட்டாரு. என்ன உன் பெரியப்பா செலுத்து செலுத்திருக்கலாம்.
சொல்லிட்டு அவனா சாவனடா கம்யூனிட்டி. அவர் செத்தவனே எனக்கு ஒரு சந்தேகம்.
அவர் செத்துல உனக்கு சந்தேகம். என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம்? அவர் எரிக்கிறதா புதைக்கிறதா?
ஏண்டா நீ பிள்ளைங்க பையன் வீட்டுல இருக்கிற பெரியவங்களுக்கு கேக்குறது?
எரிச்சிட்டா ஒண்ணு இல்லைங்க, பொச்சிட்டா தான் சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அவர் பொச்ச இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதான்?
டேய் பில்லுன்னு தான் மலைக்கு தாண்டா செய்யும்.
ஐயோ, அந்த இடத்துல புல்லு முளைக்கலாம் ஒண்ணு இல்லைங்க, அதே இடத்துல புல்லு முளைச்சிட்டா அங்கேயும் சந்தேகம்.
வேற என்ன? அதுலயும் சந்தேகம்.
முளைஞ்ச புல்ல மாடு மேயுமா மேயாதான்?
பில்லு நின்ற மாடு மேயாதா?
அந்த புல்ல மாடு மேயலாம் ஒண்ணு இல்லைங்க, அதே புல்ல மாடு மேய்ஞ்சிட்டா அங்கேயும் சந்தேகம்.
அட சந்தேகத்துக்கு வந்தோடனே
புள்ள மேஞ்ச மாடு பால் கறக்குமா கறக்காதான்?
புல்லு மேய்ஞ்ச மாடு பால் கறக்காதா?
ஐயோ, அந்த மாடு பால் கறக்கலாம் ஒண்ணு இல்லைங்க, அதே மாடு பால் கறந்துட்டா அங்கேயும் சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
கறந்த பாலை மனுஷன் குடிப்பாங்களா குடிக்க மாட்டாங்க?
பால் நின்றா மனுஷன் குடிக்க தானே செய்வான். பால் இருக்கதா டீ போடுற போய்க்கிறாங்க.
அந்த பாலை மனுஷன் குடிக்கலாம் ஒண்ணு இல்லை, அதே பாலை மனுஷன் குடிச்சிட்டா அங்கேயும் சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
பாலை குடிச்ச மனுஷன் உயிரோட இருப்பானா செத்துருவானான்னு.
என்னடா பாலை குடிச்சா கூட செத்துருவாங்க.
அவங்க உயிரோட நின்ட்டா ஒண்ணு இல்லைங்க, அவங்க செத்துட்டாதான் சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அவங்களுக்கு எரிக்கிறதா போதைக்கு
போடா போடா போய் போட போறோம். என்ன பிளேடு மாரி அறுத்துக்கிற?
செத்துட்டா ஒண்ணு இல்லை, பொத்துட்டா.
மறுபடியும் போன இடத்துக்கு வர்றடாவா?
அவருக்கு என்ன
என்ன கேட்டுக்கிற? அவரு பைத்தியமா மென்டலா லூசா?
அவருக்கு என்னப்பா பைத்தியம் கேட்டார் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
மறுபடியும் போன இடத்துல வந்து நிக்கிறான். ஆமா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
இந்த விஜயவதி சாம்ராஜ்யத்தை விஜயபரமன் என்ற பெயரோடு
ஆமாங்க.
ஆமாங்க, எந்த வித குறையும் இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
சிறப்போடு அரசாட்சி செய்து வருகிறார். இருந்தாலும் நான் ஒரு ஆண்மகனையும் ஒரு பெண்மகனையும் பெற்றெடுத்தேன்.
ஒரு கிடேரி ஒரு சாங்கனு.
டேய், அவர் நாடா மாடா குட்டி போறது
என்னங்க, ஒரு ஆம்பளை குழந்தை ஒரு பொம்பளை குழந்தை, ஒண்ணு நமக்கு பொறுத்து ஒண்ணு ஊரானுக்கு பொறுத்து.
அது எப்படி?
ஆம்பளை பையன் கல்யாணம் பண்ணா கூட நம்மளா கூட இருக்கும், அது நமக்கு பொறுத்து. பொம்பளை பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தா இன்னொரு பொண்ணு வாழ போகுது இல்லையா, அது ஊரானுக்கு பொறுத்து.
அவ்வளவுதான் விடு.
அப்படியா?
அப்பப்ப தேய்க்காத மையம் நாளைக்கு போட்டா மையம் ஆகுதுமா?
யார்? சரி
சும்மா அதுல வேற
இரண்டு செல்வனை பெற்றெடுத்தேன், வளர்த்தேன், வாலிபராக்கிறேன்,
ஆமாங்க. ஏய் ஆமா.
ஆமாங்க,
படித்தார்கள், பட்டம் பெற்றார்கள், வெளிநாடு சென்றார்கள்.
ஏய்
வெளிநாடு சென்ற இளவரசர் தாயகம் திரும்புகிறார்.
செய்தி.
அவர் வருகை எதிர்நோக்கலாம். புறா போடு.